வணக்கம். தமிழக வேளாண் துறை அமைச்சர், தருமபுரி, கடலூர், சிதம்பரம் மக்களவை தொகுதி பொறுப்பாளர், தேர்தல் பணி எப்படி போயிட்டு இருக்கு?
இந்த மூன்று நாடாளுமன்ற தொகுதி மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் ஸ்டாலின் அலை அடித்துக் கொண்டிருக்கிறது, அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. காரணம், அவர் வந்து ஒரு ரெண்டு நாடாளுமன்றத்துக்கு ஒரு தொகுதி கூட்டத்தை ஒரு மாநாடு போல ஒரு கூட்டம் நடந்து எழுச்சியாக தானாக வந்து கொண்டிருக்கிறது. அதை தொடர்ந்து அவருடைய நல்ல கூட்டணி, கொள்கை கூட்டணி, மக்களுக்கு இப்போ அது இப்போ கடந்த தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு நடந்த தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தையில் நடந்த நாடகத்தை பார்த்து மக்கள் இப்போ வந்து மக்கள்லாம் இப்போ வந்து விழிப்பாக இருக்கின்றார்கள். இப்போ இது வந்து கொள்கை கூட்டணியா துட்டு கூட்டணியாங்கிறதை மக்கள் பார்க்குறாங்க, நேரடியாக பார்க்குறாங்க. என்னென்ன பேசினாங்க தலைவர்கள், கட்சி தலை கட்சி தலைவர்கள் கடந்த காலங்களில் என்ன பேசினார்கள், இப்போ என்ன பேசினார்கள். சிதம்பரம் கடலூர் தொகுதியை எடுத்துக்கொண்டால் கடலூர் தொகுதி பாட்டாளி கட்சி அவருடைய தலைவர் பெரியவர் ஐயா பெரிய ஐயா அவர்கள் கடந்த ஒரு ஆண்டு பிஜேபியை பற்றி அரசுடைய மார்க் மார்க் போட்டார். மார்க் ஜீரோக்கு ஜீரோக்கு கீழே என்று அவர்கள் பேசினார்கள். அதற்கு பிறகு இப்ப தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு கூட்டணி களம் அமைக்கின்ற பணியில் காலையில் ஒரு கட்சி, மாலையில் ஒரு கட்சி என்று பேரம் பேசுகின்ற ஒரு காட்சி. அதேபோல மற்ற கட்சி இப்ப கடலூர் ஏற்று நிற்கின்ற இன்னொரு கட்சி, அது வந்து அது வந்து கொள்கை இல்லாத கூட்டணியாக, எனக்கு இத்தனை சீட்டு இத்தனை சீட்டு பேரம் பேசுகின்ற கூட்டணியாக தேமுதிக இருக்கிறது. இதையெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த இந்த திமுகவுடைய தரப்பு கூட்டணி, இந்தியா கூட்டணியில இது போராட்ட களம். எப்பொழுது நாங்கள் எதிர்கட்சியாக இருந்த காலத்திலே நாங்கள் வந்து மக்களுக்கு மக்களுக்காக போராட்டம் நடத்திய இயக்கங்கள் தொடர்ந்து பதினெட்டு ஆண்டு காலமாக விடுதலை சிறுத்தை சிதம்பரம் தொகுதியில விடுதலை சிறுத்தை போட்டியிருக்கிறது கூட்டணி. அதே போல் காங்கிரஸ் கட்சியின் கூட்டணி, அதுவும் எங்களுடைய இணக்கமான ஒரு கூட்டணியாக இருந்து அது நடந்து கொண்டிருக்கிறது. ஆக இந்த வேட்பாளர்கள்லாம் தரம் வாய்ந்தவர்களாக, மக்களுக்கு உழைத்தவர்களாக இருக்கிறார்கள். இப்போ சித கடலூர் சிதம்பரம் தொகுதியுடைய வேட்பாளரை பொறுத்தவரையில் எங்களுக்கு எங்களுடைய பகுதிகளெல்லாம் இப்போ அவர் வந்த பிறகு, நாடாளுமன்ற உறுப்பினராக அவர் வந்த பிறகு நாங்களாம் இப்போ வந்து அமைதியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு கிராமப்புற வளர்ச்சிகள், நகரப்புற வளர்ச்சிகள் இப்போ பல இருபது ஆண்டு காலம் அவர் பொறுப்பேற்ற பிறகு, அவர் இங்கே வந்த பிறகு எங்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. கடந்த காலங்கள் பார்த்தா பஸ் எப்போ ஓடும், பஸ் நிற்கும், எப்போ கடை உடையும், கடை போடும் என்ற காலம் இருந்த போய் இப்போது இணக்கமான ஒரு வாழ்கின்ற எல்லோரும் வியாபாரி வியாபாரிகளும் நினைத்து பார்க்கின்றார்கள். வியாபாரிகளும் சரி, பொதுமக்களும் சரி, எல்லோரும் அமைதியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலை. தோல் திருமா அவர்கள் இருக்கின்றார். அவர் எங்களுக்கு பாதுகாப்பு என்ற உணர் மக்களுக்கு எண்ணுகின்றார்கள். அதேபோல் கடலூர் நாடாளுமன்றத்தை பொறுத்தவரையில் வெளியூர் கூட்டணி, வெளியூர்கார வெளியூர் நானே குறிஞ்சிப்பாடில் வந்து நானே
தமிழக மக்களவை தொகுதி தேர்தலிலேயே உற்று பார்க்கும் தொகுதியாக தருமபுரி அங்கதான் இருக்குது. ஏன்னா பாமக தலைவர் அன்புமணி ராமதாசுடைய மனைவி அங்க போட்டிடுறாங்க. அங்க திமுகவுடைய தேர்தல் வியூகம் எப்படி இருக்கு? நீங்க எப்படி பரப்புரையெல்லாம் அங்க வந்து மேற்கொண்டு வரீங்க?
நாங்கள் வந்து தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி வெற்றி பெற அமோகமாக வாக்கு வித்தியாசத்தை வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது. காரணம் வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தேர்தலுக்கு தேர்தலுக்கு தான் வராங்க, களத்துக்கு வருகிறார்கள். தருமபுரியுடைய வளர்ச்சியில் சொல்லிட்டு வாக்கு கேட்டு போறாங்க தவிர வாக்கு பெற்று வெற்றி பெற்று போறாங்க, கூட்டணி பார்த்தா வெற்றி போறாங்க. அவர்கள் இப்ப கூட்டணி இல்லாத நிலத்தை தனிச்சிருக்கிற காரணத்தாலும் அவர்கள் மக்கள் புரிந்து கொண்டார்கள். அந்த தருமபுரி மக்கள் இப்போது அவர்கள் வளர்ச்சி விட்டு வளர்ச்சி இந்த அரசு இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு இந்த அரசுடைய சாதனைகள் பெண்களுக்கு குறிப்பாக மாதம் கிட்டத்தட்ட தருமபுரி மாவட்டத்தில் எழுபத்தஞ்சு சதவீதம் பெண்கள் விண்ணப்பித்த பெண்களுக்கு இப்போது மகளிர் உரிமை திட்டம் பணம் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வந்து கொண்டிருக்கிறது. அதே போல அரசு பள்ளியில படித்த மாணவிகள் இன்றைய தினம் அவர்களுக்கு மாதம் பட்டதாரி படிக்கிற மாணவிகளுக்கு அவர்களுக்கும் பணம் வந்து கொண்டிருக்கிறது, மாதம் மாதம் பணம் வந்து கொண்டிருக்கிறது. விடியல் பேருந்து மூலமாக அவர் பஸ்ஸில் இலவசமாக பேருந்து இலவசம் பற்ற கட்டணம் இல்லாமல் செல்கின்ற ஒரு இலவசம். இந்த மூன்று ஆண்டு காலத்தில் முதலமைச்சர் சாதனை எங்களுக்கு கூட்டணி, இது பெரிய கொள்கை கூட்டணி, இது கொள்கை கூட்டணி. அதே அதே போல மக்களுடைய சாதனை, முதல்வருடைய சாதனை எங்களுக்கு ஒரு பெரிய கூட்டணி. அதே போல அவர்களுடைய அவர்கள் கூட்டணி வந்து துட்டு கூட்டணி, பேரம் பேசப்படுகின்ற கூட்டணி. காலையில ஒரு முடிவு எடுக்கிறாங்க, மாலையில முடிவு எடுக்கிறாங்க. நம்ம தருமபுரி மக்கள் நம்மளை வைத்து அட அடகு வைக்கின்றார்கள் என்ற சில கட்சிகள் அடகு வைக்கின்றார்கள் என்ற எண்ணம் அவர்களுக்கு உருவாகி போச்சு. அதனாலதான் வந்து அவங்கெல்லாம் வந்து இப்ப மக்கள் மனநிலை எழுச்சியாக நான் பல தேர்தல்களை நேரடியாக சந்தித்தவன், பல தேர்தலுக்கு களத்துக்கு செல்வோம். ஆக அப்போது கிராம மக்கள்ல வந்து எதிர்ப்பு குரல் வரும். எங்களுக்கு இப்பெல்லாம் எதிர்ப்பு குரல் இல்லை, வரவேற்பு குரல் தான் இருக்கிறது. பாரத ஏன்னா முதலமைச்சர் சாதனை ஒரு கூட்டணியாக இருந்து நாங்கள் எல்லா தொகுதியும் நாற்பதுக்கு நாற்பது என்ற அடிப்படையில் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. ஏன்னா இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் என்ற நிலை இப்போது முதல்வர் எடுத்த நடவடிக்கை. ஏன்னா ஒரு model, role model role model தான் நம்முடைய முதல்வர்கள். ஏன்னா கடந்த கடந்த முறை அவர் ஆட்சி பெற்று எல்லா கூட்டணியும் அவருக்கு பங்கு கொடுத்து, சீட்டு பங்கு கொடுத்து, துட்டு பங்கு இல்லை, கூட்டணி பங்கு கொடுத்து, இடம் கொடுத்து அவர்கள் அவர்களை வைத்துக் கொண்டு தேர்தலை சந்தித்து அதன் அடிப்படையில் வெற்றி பெற்றார்கள். அது இந்தியா கூட்டணி இப்போ உருவாக்கப்பட்டது. இதே இதே அடிப்படையில் உருவாக்கப்பட்டு இன்றைய தினம் ராகுல் காந்தியுடைய காங்கிரஸ் அறிக்கையுடைய பார்த்தால் எந்த எந்த நாடத்தை எந்த மாநிலத்திலும் இது நம்முடைய முதல்வருடைய சாதனையை தான் அவர்கள் தேர்தல் அறிவிப்பாக அறிவிக்கின்றார்கள். இதுவே ஒரு வெற்றி.
மூணு தொகுதியிலையும் நீங்க தீவிரமா களத்துல இருக்கீங்க. மக்களை சந்திக்கும் போது என்ன வாக்குறுதி கொடுக்குறீங்க? மக்கள் உங்ககிட்ட என்ன கோரிக்கை வைக்கிறாங்க?
மக்கள் இப்ப எங்களுக்கு மக்கள் இப்ப வந்து இப்ப நாங்க போனா மகிழ்ச்சியா வரவேற்கிறாங்க. கோரிக்கைகளுக்கு எல்லாமே அனைத்தையும் நிறைவேற்றி கொண்டிருக்கின்றோம். அதே போல மக்கள் என்ன சொன்னா, கிராம மக்களுக்கு இப்ப வந்து கலெக்டர் ஆபீஸுக்கு போகணும், தாலுகா ஆபீஸுக்கு போகணும், பிடிஓ ஆபீஸுக்கு போகணும் என்ற நிலை மாறி மக்களை நாடி அரசு என்ற அடிப்படையில் அவர்களுக்கு கிராமத்தை நாடி அரசாங்கம் செல்லுகிறது. அதனால அவருடைய கோரிக்கை பட்டா, இந்த பட்டா கொடுக்கின்ற விஷயம் கல பல ஆண்டு காலமாக ஆட்சி இருந்த இருந்தவர்களெல்லாம் பட்டா கொடுக்கப்படவில்லை. ஆனால் இப்போது ஆட்சி பொறுப்பேற்ற முதல்வர்கள் இப்போது பட்டா கொடுக்கிறதுனால பல கிட்டத்தட்ட கடலூர் மாவட்டத்தை பார்த்தா முப்பத்தி மூவாயிரம் பேருக்கு பட்டா கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவர்களெல்லாம் பட்டா எல்லாமே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு மாவட்டத்திலும் இது போன்ற நிலைமைகள் இருந்து அதை உணர்ந்துதான் முதல்வர்கள் மாவ அதே இல்லந்தோறும் மருத்துவம் இது போன்ற மரு என்ற பல ப இல்லந்தேர் கல்வி இது போன்ற திட்டங்கள் இருக்கிற காரணத்தால் கேள்விக்கே கோரிக்கை எழுப்பது கூட அவளுக்கு அந்த அளவுக்கு ஆட்சி புரிகின்றார்கள்.
கடலூர் மக்களவை தொகுதியில இந்திய கூட்டணி கட்சி சார்பில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் விஷ்ணு பிரசாத் போட்டிடுறாரு. அவர் வந்து கடலூரை சேர்ந்தவர் அல்ல, மண்ணின் மைந்தர் கிடையாது, வெளியூர்காரு. அதனால வந்து மண்ணின் மைந்தருக்கு தான் வந்து ஓட்டு போடுவாங்க, நாங்க தான் வெற்றி பெறுவோம் அப்படின்னு பாமக அங்க வந்து பேசிட்டு வராங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
மண்ணின் மைந்தர்கள் இந்த கோரிக்கை வந்து இதெல்லாம் அதெல்லாம் அந்த காலம் ஏமாத்துறதுதான் அவங்க காலம். இப்போ த இதே பாமக வேட்பாளர் என்ன ஊர்ல இருக்காரு? பாமக என்ன ஊருக்காருங்க? இங்கேயா குடியிருக்காரு? இல்லை அவங்க ஊர்ல குடியிருக்காரா? அவர் செட்டில் ஆகி சென்னையில் போய் செட்டில் ஆகி அவர் சென்னையில் போய் செட்டில் ஆகி அவரை வந்து அவர் அந்த இப்போ அவரை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர் சென்னையில் ஆகி செட்டில் ஆகி தொழிலை பார்த்துட்டு அவர் அங்கே பிசினஸ் பார்த்துட்டு இருக்காரு. மக்களோட ஊர் அவங்க ஊர்ல அந்த மண்ணின் மைந்தர் என்று சொல்லுகின்ற அவர்கள் மக்கள் பிரச்சனைக்காக கோரிக்கை வைத்திருக்கின்றாரா? ஏன் செஞ்சிருக்காரா? இல்லை அட்லீஸ்ட் அவங்க ஊர்காரங்களுக்கு ஏதாவது செஞ்சிருக்காரா? இன்னும் சொல்ல போனா தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய நிர்வாகி ஒருத்தர் பேசுறார் திருமாவளவன். அந்த ஊர்லயே அவருடைய நிலத்தை, அரசாங்க நிலத்தை அவங்க கையகப்படுத்தினா ஒரு குற்றச்சாட்டை எழுப்புது. அது நீதிமன்ற நடவடிக்கை எடுக்க நீதிமன்றம் ஏதோ ஒரு உத்தரவு போட்டுக்குன்னு அவங்களும் பேசுறாங்க. அவங்க மண்ணின் மைந்தர்கள். அவர் குற்றம் சொல்லுகின்றவர்கள் மண்ணின் மைந்தர்கள். இவர் சென்னையில சென்னை வாசி, சென்னையில செட்டில் ஆயிட்டார். அந்த அந்த வாசிகள் அந்த வாசிகள்லாம் இல்லை. நானே வந்து என்னுடைய தொகுதியை நானே குறிஞ்சிப்பாடி தொகுதி வந்து நான் என் தொகுதி காட்டுமாடி தொகுதி என்ன இதை போல பிரச்சாரம் பண்ண, இது பிரச்சாரம் பண்ணாவே வெற்றி பெறுவதற்கு அடையாளம்.
தமிழக அரசு பல திட்டங்களை கொண்டு வந்திருக்கு. குறிப்பா பெண்களுக்கும் கல்லூரி மாணவர்கள் மாணவிகளுக்கும் கொண்டு வந்திருக்கு. நீங்க வந்து மக்களிடம் நேரடியாகவே தொடர்புல இருக்கிறீங்க. இந்த திட்டம்லாம் அவங்ககிட்ட எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு?
இந்த மாணவர்களுக்கு இப்போ மா தாக்கத்தை உருவானா ப இடைநிறுத்தல், பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்கள் இடைநிறுத்தல் அவரை பொருளாதார நெருக்கடி காரணமாகவும் இருக்கலாம், இல்லை இப்போ குழந்தைகள் வேலை செய்கின்ற ஒருத்துக்காகவும் போகலாம், குழந்தைகள் வேலை செய்யக்கூடாதுங்கிற அடிப்படையும் இருக்கின்ற காரணத்தால் படிப்பு இடைநிறுத்தல் இப்போது குறைக்கப்பட்டு மாணவர்களுக்கு இல்லந்தோறும் காலை உணவு திட்டம், மாணவர்களுக்கு இடைநிறுத்த சாப்பாடு இல்லாமல் நிற்கக்கூடாது, காலை உணவு பெற்றோர்கள் வேலைக்கு சென்று விட்டால் காலை உணவு தயாரிக்க கூட இல்லை வாய்ப்பில்லாத காரணத்தால் பசியோடு வருகின்றார்கள். ஆக அவர்களை ப இடைநிறுத்தம் இருக்கக்கூடாதான் கல்வியில் முக்கியத்துவம் கொடுக்க காலை உணவு திட்டத்தை முதல்வர்கள் எந்த மாநிலத்துக்கு காலை உணவு திட்டம் கிடையாது. ஆக இப்போது இந்த மாடலை பார்த்து தான் கனடா நாட்டு பிரதமரே இப்போ நாங்கள் காலை உணவு திட்டத்தை கொண்டு வருவோம் என்று அவரும் உறுதியளித்திருக்கிறார்கள். ஆக இது போன்ற அதே போல அரசு பள்ளியில் படித்த மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய், அவருக்கு அரசு பள்ளி கல்லூரியில் படிக்கிற மாணவிகளுக்கு இப்போ வந்து கொண்டிருக்கிறது மாதம் ஆயிரம் ரூபாய். ஆக அதே போல மகளிர் உரிமை திட்டம், அது மூலமாக மாதம் இப்போ ஆயிரம் ரூபாய் அவங்க தாய்க்கு வருகிறது. அதை கொண்டு அவங்க இப்போ பசி இல்லாமல் வாழக்கூடிய நிலைமை. இன்னும் சொல்ல மகளிர் உரிமை திட்டம் மூலமாக ஒரு கிராமத்துடைய பொருளாதார முன்னேற்றம் இருக்கிறது. ஒரு கிராமத்தில் இந்த ஊர் இந்த கிராமத்தில் ஒரு ஐநூறு பேருக்கு மாதம் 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 ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா பணம் வருதுன்னா அஞ்சு லட்ச ரூபா வருது இந்த கிராமத்துக்கு. அஞ்சு லட்சமா அந்த இந்த கிராமத்துக்கு ஒரு இந்த வருது. வரும்போது அந்த பொருளாதார முன்னேற்றம் அந்த அந்த ஊரில் கிராமத்தில் வருகிறது. ஆக பசி இல்லாமல் வாழக்கூடிய, அதே போல் புத்தகம் வாங்க கூட பிரச்சனை இல்லாமல் இலவசமாக புத்தகம் கொடுக்கின்றது. அதே போல் இது போன்ற திட்டங்களாம் இப்படி கல்வி மாணவர்கள் நல்லா பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள்.
சிதம்பரம் தொகுதியில் திருமாவளவன் வெற்றி பெற்றார்னா சிதம்பரம் தொகுதியில எதிர்காலம் வளர்ச்சி குறித்து முதல் குரல் என்னவா இருக்கும்?
அவருக்கு ஒரு இப்போ இப்போ ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, அவர் கட்சியின் ஒரு தலைவர், ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற காரணத்தாலும் நம்ம கூட்டணியில் அவர் ஒரு ஒரு தலைவராக இருக்கின்ற காரணத்தாலும் அவர் வெற்றி பெற்றார் என்றால் இது ஆட்சி இந்த இப்போ ஆட்சி மூலமாக அரசாங்கத்தின் மூலமாக இந்த மாவட்டத்துக்கு இந்த தொகுதிக்கு வேண்டிய வளர்ச்சி பணிகளை நேரடியாக முதலமைச்சரிடம் போய் கொடுத்து அதை உருவாக்கலாம். அதே போல நாடாளுமன்றத்தின் ஆளும் இப்போ இந்தியா கூட்டணி ஆட்சி புரிக்கின்ற நிலையில் வருகின்ற காலத்தில் இது கோரிக்கைகள் கண்டிப்பாக நிறைவேற்றப்படும். நானும் அமைச்சராக இருக்கின்றோம், அவரும் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கும்போது இரண்டு பேரும் சேர்ந்து இந்த தொகுதியின் வளர்ச்சிக்கு நாங்கள் பாடுபடுவோம்.
இப்போ நீங்க மூணு தொகுதியிலையும் தீவிரமா இருக்கிறீங்க. மூணு தொகுதியிலையும் பாமக போட்டியிடுது. பாமக வேட்பாளருக்கு நீங்க என்ன சொல்றீங்க? பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
பாமக வேட்பாளர் கடந்த வேட்பாளர்லாம் பார்த்து நீங்கள்லாம் பார்த்துங்க, ஏதோ கேம் அவர் மாட்டிய பலியாடாக பாமக வேட்பாளர்கள்லாம் இப்போ பலி ஆடுகளாக நிற்கின்றார்கள். ஏன்னா நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த அந்த வேட்பாளர்கள்லாம் கட்சியில் அந்த கட்சியின் வளர்ச்சிக்கு சிறை நெருப்பு போராட்டம், மரம் இடஒதுக்கீடு போராட்டம், இது போன்ற போராட்டத்தில் வழக்குகள் சுமந்த நிர்வாகிக்கெல்லாம் வாய்ப்புகள் இல்லை. இப்போ தங்கர் பச்சான் வந்து எந்த போராட்டம் கலந்து கொண்டார்? தங்கர் பச்சான் எந்த பாட்டாளி மக்கள் கட்சி போராட்டங்களையும் கலந்து கொண்டாரா? இல்லை இடஒதுக்கீடுக்காக போராட்டம் பண்ணாரா? ஆக இடம் பார்த்தா எந்த வித இருக்குமா அவர் ஒரு இதாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏன் அவங்க மற்றவர்கள் வாய்ப்பு கொடுக்கவில்லை? இப்போ தருமபுரியிலே ஏன் மற்றவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கல? ஏன் அவர் இப்போ மற்றவங்க நின்னா இதே முதல் வெற்றி எங்களுக்கு. வேட்பாளர் தேர்விலே எங்களுடைய முதல் வெற்றி எங்களுக்கு. பாமக ஒரு வேட்பாளரை நிறுத்தி அங்கே தருமபுரியில் நிறுத்தினார்கள் அந்த மாவட்ட செயலாளரை. உடனடியாக தோத்து விடுவோம் என்ற மாற்றப்பட்டு கட்சியுடைய தலைவருடைய மனைவியை நிற்க வைக்க வைக்கவிட்டால் கட்சிக்காரங்க அந்த ஊருக்காரங்க ஓட்டு போடுவாங்க. ஏன்னா அன்புமணி நின்னார், வெற்றி பெற்றார். அது அடுத்தது அன்புமணியே அடுத்த தேர்தலில் தோல்வி விட்டுவிட்டார். இதுதான் அந்த ரிசல்ட்டுங்க. இப்போ இவங்களுடைய இந்த பாமக வந்து நமக்கு அப்பப்போ தேர்தலில் வரும்போது ஏதாவது ஒரு போராட்டம் ஏதாவது இதுன்னு சொல்லி தூண்டிவிட்டு வழக்குகளை தோழர்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பாட்டாளி கட்சியுடைய தோழர்கள் சாலை மறியல் போராட்டத்தின் போது அவருடைய வழக்கை ரத்து செய்தது கலைஞருடைய அரசு. இடஒதுக்கீடு கேட்காமலேயே அவர்கள் எம்ஜிஆர் ஆட்சியில் இடஒதுக்கீடு கேட்டார்கள். இருபத்தி ஒரு பேர் செத்தாங்க. ஆனால் அந்த அந்த அதிமுக ஆட்சி எதுவுமே கண்டுக்கல, யாருமே கண்டுக்கல அவங்கள. ஆனால் கலைஞர் முதலமைச்சராக தான் தானாக கூப்பிட்டு ஆறு மாசத்தை கூப்பிட்டு அழைத்து பேசி எப்படி கொடுக்க வேண்டும் என்று கேட்டு அந்த இடஒதுக்கீடை கொடுத்தார்கள். அந்த வழக்கை வாபஸ் வாபஸ் பெற்றது. அதே போல் இருபத்தி ஒரு தியாகி என்று பட்டம் அறிவித்து மூவாயிரம் ரூபாய் பணம் அவங்க வீட்டுக்கு மூவாயிரம் ரூபாய் அரசாங்க பணம் வந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் முதல்வர் செய்தார்கள், கலைஞர் செய்தார்கள். அதனால் அவங்க மக்கள் புரிந்து கொண்டு விட்டார்கள். அதான் அதாவது வெற்றி பெறுவது திராவிட முன்னேற்ற கழகம் வேட்பாளர் என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொண்டேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.